வணக்கம் நண்பர்களே, welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19/8/2025 ஆல்போர்ட் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கேன். இது யாருடைய குழுக்கள் அப்படின்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நம்முடைய ஃபேவரட்டான கம்பெனி எஸ்எஸ் கம்பெனியோட குழுக்கள், சரிங்களா? எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் ஆடுவாங்க. அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அதே மாதிரி நேற்று நம்ம கொடுத்த நம்பரு பக்காவான ஒரு வின்னிங்கு. தயவு செய்து நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா அருமையான ஒரு வின்னிங் எடுத்துருக்கலாம். ஏன்னா நேற்று நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பர் தான் கொடுத்தோம். 4 நம்பரில் 3 நம்பரும் வின்னிங் நம்பர், சரிங்களா? இதில் வந்து பாருங்கள், 5ஆம் நம்பர் சூப்பராக வந்துச்சு, 1ஆம் நம்பர் வந்துச்சு, 8ஆம் நம்பர் வந்துச்சு. ஃபுல்லாகவே நமக்கு அருமையான ஒரு மெத்தடு. 581, சரிங்களா? 851ங்கிறது நமக்கு அருமையான வின்னிங் நம்பராக இருந்துச்சு. அது மாதிரி இன்றைக்கி ஏதாவது நம்மளால் மேட்ச் பண்ணி எடுத்துகிட்டு வர முடியுமா, ஏதாவது இறுக்கி பிடிச்சி கொண்டு வர முடியுமா அப்படிங்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் கொண்டு வரேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இதில் எனக்கு தெரிஞ்சு நான் தான் சொல்லலை, 50-50 சான்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். அந்த மாதிரி தான் நான் கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக இதில் வந்து அழகாக மேட்ச் ஆகிற மாதிரி தான் நான் ஒரு சில நம்பர் கொண்டு வந்திருக்கேன். ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கும் இதில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் குறிப்பிட்ட ஒரு சில நம்பர் என்னங்கிறது தெளிவாக சொல்லிடுறேன். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 072, ஓகேவா, 1. அடுத்து வந்து 851. இது வந்து நமக்கு 851ங்கிறது நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி 481 ட்ரா நம்பர், சரிங்களா? அது போக போன வாரம் ஆடினாங்க இல்லையா, நமக்கு 367, சரிங்களா? இதெல்லாம் ஓவரால் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இன்றைக்கி வந்து இன்னும் கூட பெஸ்ட்டாக ஒரு சில நம்பர்கள் வரணும். அதுலேயும் குறிப்பாக வந்து பெண்டிங் நம்பர் ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்ம நேற்று என்ன சொல்லி கொடுத்தோம்னா, இந்த 3 நம்பருமே நம்ம நேற்று சொல்லி கொடுத்த 3 நம்பருமே பெண்டிங் நம்பர் தான். நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா இந்த 5ஆம் நம்பரும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக இருந்துச்சு. 1ஆம் நம்பர் 37 நாள் பெண்டிங்கு, இது எட்டாம் நம்பர் வந்து நமக்கு 28 நாள் பெண்டிங், இது 24 நாள் பெண்டிங்கு. 5ஆம் நம்பர் வந்து நமக்கு 23 நாள் பெண்டிங்கா. அடுத்து 1ஆம் நம்பர் வந்து 36 நாள் பெண்டிங்கா. 8ஆம் நம்பர் வந்து நமக்கு 28 நாள் பெண்டிங். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள். 3 நம்பருமே நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் பாருங்கள், 23, 24, அதுபோக 36, சரிங்களா? அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் தான் இருந்துச்சு. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுத்தோம். ஒரு அருமையான வின்னிங். அதே மாதிரி இன்றைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து 072, 851, 481, 367, சரிங்களா? இதுதான் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள்காட்டி சேனல் நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா அது முழுக்க முழுக்க உங்களுக்கான ஒரு வீடியோவாக தான் நம்ம கொண்டு வரோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்கும், வேத ஜோதிடத்தில் அவனுக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணிகிட்ருக்கிறோம். அந்த வகையில் நம்ம வந்து நிறைய விஷயங்கள் நம்ம பண்ண போகிறோம். அதாவது ஒரு மனிதனுக்கு யோகம் எப்படி இருக்கும், யோகம் எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறத பற்றி நிறைய நம்ம வந்து முதல்லலாம் வந்து சும்மா நினச்சிட்டு இருப்போம். அதாவது நம்ம இந்த ஜோதிடம் படிக்காததுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த லாட்ரி சீட்டு வீடியோ போட்டுட்டு இருக்கும்போது, இந்த இதை போட்டுட்டு இருக்கும்போது, இந்த மாதிரி கெஸ்ஸிங் வீடியோ போட்டுட்டு இருக்கும்போது அதிர்ஷ்டங்கிறது நமக்கு எல்லாத்துக்கும் இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் கிடையவே கிடையாது. அதிர்ஷ்டங்கிறது எல்லாத்துக்கும் அந்த மாதிரி வராது, கிடையாதுங்களா? அதில் வந்து ஒரு சில கிரகங்கள் அமைப்பில் வந்து ஒரு சில ராசிக்காரங்களுக்கு ஒரு சில ஜாதகக்காரங்களுக்கு அந்த ஒரு சில இண்டிகேஷன் பண்ணும். ஒவ்வொரு கிரகங்கள் இண்டிகேட் பண்ணும், இந்த கிரகம் இந்த இடத்துல இருந்தால் இவங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம அதில் சொல்லிகிட்டே வரோம். அதே மாதிரி நீங்கள் வந்து நம்ம இன்னும் கூட இன்னும் கொஞ்சம் டீப்பாக போய் ஒரு வாட்ஸ்அப் நம்பரோ இல்லை வந்து வேறு ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்து அதன் மூலியமாக உங்களுடைய பலன்களை நம்ம சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதையும் நம்ம ஃப்ரீயாகவே பண்ண போகிறோம். அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயங்கள் என்னென்னா உங்களுக்கு ஃப்ரீயாகவே உங்களுடைய ஜாதகத்தை நம்ம பார்த்து உங்களுக்கு பலன்களை சொல்ல போகிறோம். உங்களுக்கு என்ன மாதிரியான இருக்குது, உங்களுடைய ஜாதகம் எப்படி இருக்குது, இதில் நீங்கள் என்ன பண்ணலாம் நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், உங்களுக்கு என்னென்ன தோஷங்கள் இருக்குது, இதை நிவர்த்தி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா, இல்லை வாழ்க்கையில் உருப்பட முடியுமா உருப்பட முடியாதா. இப்போ நம்ம சொல்கிற முடியாது மேக்ஸிமம் சொல்ல நீ உருப்படாமல் தான்டா போவேன் அப்படின்னு எத்தனை பேர் நம்ம சின்ன வயசாக இருக்கிற என்னடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் தாண்டி நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். அதுக்கான வாய்ப்பு கிடைக்கணும், கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக நம்ம அதையும் நம்ம ரெடி பண்ணி அதையும் ஒரு வீடியோவை மேக் பண்ணி கொண்டு வரோம். இல்லை முடிஞ்ச இதிலேயே கூட உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் கொடுங்க, நான் அதில் வந்து உங்களுக்கு நான் அதை ப்ரிடிக்ஷன் பண்ணி தரேன். உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி இடத்துக்கு போனீங்கன்னா கொஞ்சம் தோஷங்கள் நகர்ற அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிட்டு பார்ப்போம். சரிங்களா? அதையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பண்ணுவோம். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 13, பி போர்டில் வந்து 15, சி போர்டில் நமக்கு 36 நாள் அனுப்பிச்சு வந்துருச்சு. அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 10, சி போர்டில் 3. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 11, சி போர்டில் 2. அடுத்து வந்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து 9, பி போர்டில் 2, சி போர்டில் வந்து நமக்கு 8. அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 0, சி போர்டில் வந்து நமக்கு 8 தான். அடுத்து வந்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 1, பி போர்டில் 0, சி போர்டில் 15. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் இன்னையோட 11 நாள் ஆச்சா, 11, பி போர்டில் வந்து 13, சி போர்டில் வந்து நமக்கு 5. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 8, 0, பி போர்டில் வந்து நமக்கு 6, சி போர்டில் 6 தான். ஏன்னா இதில் இன்றைக்கி தான் எட்டாம் நம்பர் வந்துச்சு. எட்டாம் நம்பர் வந்து நமக்கு ஒரு 24 நாள் இருந்துச்சு. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 7, சி போர்டில் 23. சரிங்களா? அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0, 3, 3, அவ்வளோதான். சரிங்களா? இப்போ நம்ம அதெல்லாம் விட்டுறலாம். இன்றைக்கி நமக்கு என்ன நம்பர் பெஸ்ட்டாக வந்து விழுக போகுது அதை மட்டும் மெயினாக பார்க்க போகிறோம். சரிங்களா? அதே மாதிரி பவர் போன் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பர் இருக்குது, 9 நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 8 நம்பர் இருக்குது, 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 7 நம்பர் இருக்குது, 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் இருக்குது, 1ஆம் நம்பருக்கான மேக்ஸிமமான வாய்ப்பு. நம்ம எப்பயுமே இப்படி கொடுக்குறோம்ல, இதுதான் வரும், இதை தாண்டி வராது. அதனால தான் நம்ம எப்பயுமே இப்படி கொடுக்குறோம். பட் ஒவ்வொரு நாளைக்கு இப்படி வருது. பட் இருந்தாலும் நம்ம இன்னும் கூட கவனமாக இருக்கணும். அதே மாதிரி 487, 741, அதே மாதிரி 817, 487, 814, 174, அதே மாதிரி 874, 147, 748. சரிங்களா? இது மாதிரி வருது, மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 48, 87, 74, 41, 17, 87, 78 14 84 18 71 81. சரிங்களா? இது மாதிரி தான் நமக்கு வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இது மாதிரியான நம்பர்கள் தான் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஏதாவது நம்பர் வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னென்னா, எனக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர் பார்த்தலாமா? ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டுலேயும் பி போர்டுலேயும் பெண்டிங் ரெண்டு போர்டு. சரியா? அதுக்கு அடுத்தபடியே நமக்கு என்ன இருக்குது? ஏழாம் நம்பர் வந்து ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. அடுத்து நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர்லாம் அவ்வளோதான் இருக்குது. ரெண்டே ரெண்டு போர்டு மட்டும்தான், ரெண்டு போர்டு. ஏன்னா இன்றைக்கி எல்லாம் எதெல்லாம் பெண்டிங்கில் இருந்துச்சுன்னு நினச்சோம் அதெல்லாம் ஒரே அடி அடித்து தூக்கிட்டாங்க. பட் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இன்றைக்கி சூப்பரான வின்னிங். அதே மாதிரி 851. சரிங்களா? இதில் வந்து நமக்கு நாளைக்கு வரக்கூடிய நம்பர் என்ன அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம எதுக்கு கொடுக்குறோம்னா 4 நம்பர் கொடுக்குறோம். 8க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். 8ஆம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் 4 நம்பர் வரும், அதுக்கு 4 வரும். அதே மாதிரி 5க்கு 4, 1க்கு 4, 3 நம்பருமே 4 நம்பருக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. 8க்கு 4, 5க்கு 4, 1க்கு 4ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. ஏன்னா எப்படி பார்த்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இது ரொம்ப பெரிய நம்பர். 5ஆம் நம்பரை விட 8ஆம் நம்பரை விட 4 நம்பர் சின்ன நம்பர். அப்போ 8க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5ஆம் நம்பரை விட 4 நம்பர் சின்னது. அதே மாதிரி சின்னதுக்கு பெருசு, பெருசுக்கு சிறுசு, அந்த கணக்கில் சிறுசுக்கு பெருசு, பெருசுக்கு சிறுசு, அந்த கணக்கில் நமக்கு 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு 8ஆம் நம்பர். 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன, 8க்கு 8ன்னு திரும்ப ஆடலாம், இல்லை 5க்கு 8ன்னு திரும்ப ஆடலாம், இல்லை 1க்கு 8ன்னு ஆடலாம். இது மாதிரி ஆடுறக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு கணக்கில் ஏதாவது வருதான்றதையும் பாருங்கள். மெயினாக தான் எதுக்காக சொல்கிறேன்னா, நமக்கு 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா நமக்கு 81 இல்லையா, 481ங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிருக்கு இல்லையா, அதையும் கொஞ்சம் கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுலேயும் கொஞ்சம் ட்விஸ்ட் வச்சு தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நம்ப முடியாதுங்க. ஒன்று பெண்டிங் நம்பர் ஆடுவாங்க, இல்லைனா ட்ரையல் நம்பர், இல்லைனா ட்ரா நம்பர், இதில் ஏதாவது ஒன்று மிக்ஸ் பண்ணி ஆடி விட்டு போயிடுவாங்க. அது ரொம்ப முக்கியம். இப்போ நேற்று கொடுத்ததே பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன வந்துச்சு, நேற்று நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் பாருங்கள், இங்கே பாருங்கள். நேற்று நம்ம கொடுத்ததில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 7ஆம் நம்பர்லேருந்து ஒரு நம்பர் எடுத்துக்காங்களா, 8ஆம் நம்பர்லேருந்து ஒரு நம்பர் எடுத்துட்டாங்க, 1ஆம் நம்பர்லேருந்து ஒரு நம்பர், 711லேருந்து ஒரு நம்பர் எடுத்தாங்களா. அடுத்து நமக்கு 988லேருந்து ஒரு நம்பர். சரிங்களா? இப்போ 81ன்னு வந்துருச்சா, அதான் அடிக்கிறாங்க. இதைத்தான் நம்ம நேற்றும் சொல்லிட்டு இருந்தோம். நேற்று நீங்கள் பார்க்காம இருந்தால் பாருங்கள், நானும் இதை தான் சொன்னேன், திரும்ப திரும்ப இப்படி ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு. அதே தான் இன்றைக்கி நான் சொல்கிறேன். இன்றைக்கி அந்த மாதிரி மெத்தட்ஸ் தான் கொஞ்சம் இங்கே ஃபாலோ பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி 8க்கு 7, 5க்கு 7, 1க்கு 7ங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி 1ஆம் நம்பர், 1ஆம் நம்பருக்கும் காமனான ஐடியாஸ் தான் இருக்குது. ஏன்னா 8க்கு 1 ஆடலாம், அதே மாதிரி 5க்கு 1, அதே மாதிரி 1க்கு 1 கூட திரும்ப ரிட்டன் ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி ஏதாவது நம்பர் நீங்கள் கணக்கில் வச்சுருக்கீங்க வருது அப்படின்னா கூட எடுத்துங்க. எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் தான் அதிகமாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? 1க்கு 4, 5க்கு 4, 8க்கு 4. அதே தான் உங்களுக்கு 8க்கு 8, 5க்கு 8, 1க்கு 8, 7க்கு 8க்கு 7, 5க்கு 7, 1க்கு 7. அதே மாதிரி 8க்கு 1, 5க்கு 1, 1க்கு 1. சரிங்களா? இதுக்குள்ளே மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும்.